அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா கேபேஜ் உருளைக்கிழங்கு கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான ரெசிபி, அருமையாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் பட்டை, ஏலக்காய், லவங்கம், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் பெப்பர், இதில் கால் கப் தேங்காய், ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தேங்காவை நீங்கள் துருவி வேணால் சேர்த்துக்கலாம். இதில் கால் கப் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி இருக்கணும். ஃபஸ்ட்டு இதை ரெடி பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ரெண்டில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கட்டும். இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. ரொம்ப குக் ஆகணும்னு அவசியம் இல்லை. இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், எண்ணெயிலே அதையும் குக் பண்ணிடுங்க. கால் கிலோ கேபேஜை நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் துருவியும் சேர்த்துக்கலாம். ஒரு உருளைக்கிழங்க நான் துருவி சேர்த்துருக்கேன், பச்சையாக உள்ள உருளைக்கிழங்கு தான். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதை அப்படியே நம்ம மூடி வைக்க போகிறோம். கேபேஜுங்கிறனால கொஞ்சமாக தண்ணி விடும், ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி இருக்கட்டும். இப்போ ஹாஃப் குக் தான் ஆயிருக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் நம்ம வீட்டு மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் கறி மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். ஆல்ரெடி நம்ம பெப்பர்னால் சேர்த்துருக்கனால மிளகாய்த்தூள் வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவையும் இப்போ சேர்த்துடலாம். நல்லா அருமையாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. கிரேவி கன்சிஸ்டன்சிங்கிறனால இது சப்பாத்திக்கு நான் சாப்பிட்லாம். இப்போ அந்த மிக்சி ஜாரையே கழுவி ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உருளைக்கிழங்கு நம்ம கொஞ்சம் ராவாக சேர்த்துருக்கனால நம்ம எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கங்க. ஒரு அரை கப் தண்ணி எக்ஸ்ட்ரா நான் சேர்த்துக்கிறேன், ஏன்னா குக் ஆகணும்ல, அதனால். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி இருக்கட்டும் மீடியம் ஃப்ளேமில். கேபேஜில் நம்ம வந்து கூட்டு பார்த்துருப்போம், பொரியல் பார்த்துருப்போம். இது கிரேவி ரெசிபி. அவ்வளோதாங்க, சூப்பராக தயாராகிடுச்சு. கடைசியாக அது ஃபினிஷிங்க்காக கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், நல்லா வாசமாக இருக்கும், சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், கேபேஜ் உருளைக்கிழங்கு கிரேவி சூப்பராக தயாராகிடுச்சு. காரம் உப்பு எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சர்வ் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி கூடனா அருமையாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னுடைய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.